பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
சாதி வாரி மக்கள் தொகை,
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கெடுக்க வலியுறுத்தி
கணக்கெடுக்க வலியுறுத்தி
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
சமூக நீதி கூட்டமைப்பு,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்,
கட்சிகளின் போராட்டம்.
கட்சிகளின் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசே திமுக அரசே,
தமிழக அரசு திமுக அரசு,
தமிழக அரசே திமுக அரசே,
தமிழக அரசு திமுக அரசு,
உடனடியாக உடனடியாக
உடனடியாக உடனடியாக
சாதி வாரி மக்கள் தொகை
சாதி வாரி மக்கள் தொகை
கணக்கை எடு, கணக்கை எடு,
கணக்கை எடு, கணக்கை எடு,
கணக்கு எடு, கணக்கு எடு.
கணக்கு எடு, கணக்கு எடு.
சமூக நீதியை காப்பாற்ற
சமூக நீதியை காப்பாற்ற
சாதி வாரி கணக்கை எடு.
சாதி வாரி கணக்கை எடு.
சமூக நீதி அரசு என்று
சமூக நீதி அரசு என்று
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
கணக்கு எடு, கணக்கு எடு,
கணக்கு எடு, கணக்கு எடு.
சாதி வாரி கணக்கு எடு.
சாதி வாரி கணக்கு எடு.
சமூக நீதி அரசு என்று
சமூக நீதி அரசு என்று
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
பெருமை கொள்ளும் திமுக அரசு,
கணக்கு எடு, கணக்கு எடு,
கணக்கை எடு, கணக்கை எடு.
சாதி வாரி கணக்கு எடு.
சாதி வாரி கணக்கு எடு.
கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும்.
கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும்.
69 விழுக்காட்டை
69 விழுக்காட்டை
காப்பாற்ற கணக்கு வேண்டும்.
காப்பாற்ற கணக்கு வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமூக நீதிக்கு எதிரான
சமூக நீதிக்கு எதிரான
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமூக நீதிக்கு துரோகம் செய்யும்
சமூக நீதிக்கு துரோகம் செய்யும்
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
அவசியம், அவசியம்.
அவசியம், அவசியம்.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கு கிடைப்பதற்கு
அவரவர் பங்கு கிடைப்பதற்கு
சாதி வாரி கணக்கு எடுப்பு
சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், அவசியம்,
அவசியம், அவசியம், அவசியம், அவசியம்.
அவசியம், அவசியம்.
ஒவ்வொரு சாதி மக்களின்
ஒவ்வொரு சாதி மக்களின்
கல்வி வேலை வாய்ப்புகள் அறிய
கல்வி வேலை வாய்ப்புகளில்
சாதி வாரி கணக்கு எடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியம், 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 அவசியம்.
அவசியம், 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 அவசியம்.
அனைத்து சாதிகளும் முன்னேற
அனைத்து சாதிகளும் முன்னேற
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு
அவசியம், அவசியம்.
அவசியம், அவசியம்.
காட்டாதே, காட்டாதே.
காட்டா.